ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸில் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யாருமே நம்பர் எதிர்பார்க்காத நம்பர் தான் நம்பர் இன்றைக்கி ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. யாருமே வின்னிங்கு காரோட வின்னிங் வாங்கியிருக்க முடியாது, ரொம்ப நஷ்டமாக இருக்கும். வின்னிங் யார் யார் வாங்கினேன்னு தெரியல. யாருமே வின்னிங் வாங்க முடியாது. அடித்த ரிசல்ட்டே கொண்டு வந்தால் யாரும் வின்னிங் வாங்க முடியாது. காரோட வாங்க முடியாது வின்னிங்கு சுத்தம். இப்படி அடித்தா யாரும் வின்னிங்கே வாங்க முடியாது. ஏன்னா முந்தா நாள்த்தே அடிக்கிறாங்க தேதி 20ஆம் தேதி தான் அடிக்கிறாங்க. 22ஆம் தேதி இந்த ரிசல்ட்டை அடித்தா யாரும் போட்டு வின்னிங் வாங்குவாங்க சொல்லுங்கள்? யாருமே வின்னிங் வாங்க முடியாது. காரோட வின்னிங் வாங்க முடியாது. ரொம்ப கஷ்டமான இப்படி அடித்தா ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம மிஷினில் வந்து நம்பரை செட் பண்ணித்தே இறக்குறாங்களா இல்லை அடித்தா இப்படி வருமானு என்னென்னு உனக்கு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது எப்படி மிஷினில் கரெக்டாக முந்தானத்தை அடித்த ரிசல்ட்டு இன்றைக்கி வந்து உட்காருன்னு சொல்லுங்கள். யாருமே ரொம்ப எதிர்பார்க்காத நம்பர் தான், ரொம்ப கஷ்டம். காரோட நீங்கள் வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 353 ரிசல்ட்டு என்ன பண்ணுறேன்னே ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 23ஆம் தேதி 7வது மாதம் ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். குழுக்கோள் நம்பர் வந்து 425. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கள் நம்பர் வந்து 425. ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? யாருமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 23ஆம் தேதி 7வது மாதம் ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். 425 குழுக்கள் நம்பர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். ஆள் போர்டு 7 8ன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு 7 8ன்னு நம்ம சேனலில் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆள் போர்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு 7 8ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், 7 6 கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், பி போர்டு 5 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு 8 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள், 7 6ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு 5 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு 8 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா friends? A board B board விளையாடுங்களா பாருங்கள். ஏ போர்டு 7 6ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு 5 0, சி போர்டு 8 0ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பரு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். 486. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 486, 176, 617 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 628. மூணு நம்பர் விளையாடுங்களா பாரு. ரொம்ப கொண்டு வரல, மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 486, 176, 628. மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப கொண்டு வர நினைக்கல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, 4 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள்.
4 நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். 3 செட்டு தான் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 39 10, 37 06, 51 87. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப கொண்டுள்ள 3 செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 00 88 03 68. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஏ இன்னும் ஏபிக்கு தான் டபுள்ஸ் அடிக்கலை. ஏசிக்கு அடித்தாச்சு, பிசி டபுள்ஸ் அடித்தாச்சு, ஏபிக்கு தான் டபுள்ஸ் அடிக்கலை. நாளைக்கு டபுள்ஸ் அடித்தாலும் வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அதனால சொல்கிறோம், பார்த்து நிதானம் விளையாண்டுக்கா. நாளைக்கு வேணால் ஏபிக்கு வேணால் டபுள்ஸ் வந்தாலும் வரலாம், ஒரு வாய்ப்பு உண்டு தெரியுது. ஏன்னா ஏசிக்கு அடித்தாச்சு, பிசிக்கு அடித்தாச்சு டபுள்ஸு, ஏபிக்கு தான் டபுள்ஸ் அடிக்கணும். பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு டபுள்ஸ் அடித்தாலும் வாய்ப்பு உண்டு தான், பார்ப்போம். ரொம்ப ரொம்ப இருக்குது, அதெல்லாம் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 00 88 03 68 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 30 17 77 22. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. நஷ்டம் யாரும் விளையாட நஷ்டப்பட்டு ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நல்லா சொல்கிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க, பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 7 3 பாட்சில் வந்து ரொம்ப கொண்டு வரல, ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 035 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 035 பாட்ச் 788 பாட்சில் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 788 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் உங்களை இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதம் முழுவதுமே 8 3 4 ஆட்டத்தில் கண்டிப்பாக இறங்கிக்கிட்டே இருக்கணும்னு உங்களுக்கு நல்லா தெளிவாகவே வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த மாதம் முழுவதுமே 8 4 3 ஆட்டத்தில் கண்டிப்பாக இறங்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாதமெல்லாம் கேமும் அதுதான் கண்டிப்பாக இறங்கும். உங்கள்கிட்ட அன்றைக்கே வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரெகுலராக நம்ம இந்த 3 நம்பருமே பாஸ் ஆகிட்டே வருது. நீங்களே பாருங்கள். 4 8 3 ஆட்டத்தில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்களே பார்த்துக்காங்க. பாரு, நிதானமாக விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் அன்றைக்கே. நம்ம நீங்கள் பாருங்கள், எத்தனை நாள் வந்திருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன நம்பர் வந்திருக்கு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எத்தனை நாள் நம்ம நான் சொன்ன நம்பர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதம் முழுவதுமே 8 4 3 கேமில் இந்த மாதம் முடிவு வரை வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. நான் சொன்னதுலேருந்து ஓரளவுக்கு டெய்லியும் நம்பர் வந்துக்கிட்டே இருக்கிறது, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
அதனால் சொல்கிறேன், பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், பாத்தில் வந்து ரெண்டே செட்டு தான் வந்திருக்கோம். 035 788 பாத். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு வேணால் ஏ போர்டு 0 இறங்கினாலும் இறங்கலாம், ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போட்டு வேணால் பாருங்கள். ஒரு 5 செட்டு ரொம்ப விளையாட வேண்டாம், 5 செட்டு வேணால் 0 போட்டு பாருங்கள், வாய்ப்புகள் இருக்குது. அதில் எங்களுக்கு எங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக தெரியுது, உங்கள் கணக்கில் வந்தால் போட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப ப்ளே பண்ணி விளையாட வேண்டாம், கொஞ்சம் விளையாடுங்க போதும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக் நோட்டீஸில் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.